அந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு ரெண் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவான் சுக்ரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார் செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல அதாவது விருச்சிகத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலே பிறந்துடுறது இந்த வாரம் பிறந்துடுறதுனால தனுர் மாதம் பிறந்துடுறது மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான் இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறதும் ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன இருக்கார் இதுதான் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும் போகிற ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம் சஷ்டி ச அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்வாள் குழந்தை பிராப்திக்காக வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏதோ எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம் இந்த வாரத்தில் இருபதாம் தேதி சனி பயிற்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி சனி பயிற்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது அதனுடைய சனி பயிற்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன் அவசியமாக பாருங்க ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த வாரம் பார்த்தாலேயேனால் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலேயே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம் ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது அதாவது இப்போ எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காலத்தால் துவாதசி பாரணம் பண்ணுறது தான் விசேஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறதும் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும் அதாவது திருக்கோலமாக இருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களுடைய ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினோராம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினோராம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம் அதற்கு பிறகு வந்து பிரதோஷம் அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம் அதாவது சிவரா ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள் அதாவது பிரதோஷ காலம் இது சாயந்தரம் அஞ்சரம் அஞ்சே ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவோம் அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதை வச்சுப்பா அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபுரமான சேவிச்சிட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம் இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இல்லைன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்குது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தேன்னா கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக் கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டிரமம் வந்ததுனாலும் அகத்திக் கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க வேணால் இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக் கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனவரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு ஆஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய பிறந்த ஊர் அதை தவிர உங்களுடைய நேம் தந்தை பெயர் தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுவிட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும் பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோள்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் இருக்கிறதும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதும் பெரிய விசேஷமான காலகட்டம் உங்களுக்கு எதிர்பார்த்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இதெல்லாம் கூட பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் என்ன அப்படின்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி உங்களுக்கு அர்தாஷ்டம சனியிலிருந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் பெரிய விசேஷம் அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால வந்து உங்களுக்கு அர்தாஷ்டம சனி விலகிறது உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒரு திரிகோணத்தில் போய் இருந்து ஆட்சி பெற்ற சனியாக அவர் வந்து கும்பத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு உண்டான எல்லா விதமான சௌபாகியத்தை சௌபாகியத்தை கொடுக்கப்படுறார் இந்த ரெண்டரை இவ்வளோ நாள் வந்து ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டுருப்பீங்க இந்த வாரத்திலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏறுமுகமான காலம் ஆரம்பமாகிடுது எல்லா விதத்திலும் வெற்றி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் என்னுடைய இந்த சனி பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதை பாருங்க அவசியமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதிர் அதாவது எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் எல்லாவற்றையும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க ஊர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற அந்த இது சித்தர்கள் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய வீட்டு மூணாம் பார்வையை பார்க்குறதும் மூணாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதியே மூணாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்தது அத்தனையும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உல உடல் அதாவது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டம் எல்லாமே வரும் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்த இலையானால் அதுவும் வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா சின்னத்திரை பெரிய திரையில இருக்கிறவா இவெல்லாம் வந்து பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய கண்ணாடி கடை வச்சுருக்கிறவா அதை தவிர வந்து இந்த டைமண்ட் ஜுவல்லரிஸ் வச்சுருக்கிறவா வெள்ளி ச கடைகள் வச்சிருக்கவா வெள்ளி இந்த மாதிரி தா வெள்ளி காசு அதெல்லாம் பண்ணுறவா இவ்வாளுக்கெல்லாம் வந்து வெள்ளி கொலுசு இதெல்லாம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரம் பத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல பதினெட்டாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒம்போதரை மணி வரலாம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரும் ஏன்னா ஒரு கேந்திராதிபதி ஒரு திருகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் வருது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால புதிய கடன் வாங்கி தொழிலில் ஒரு பெரிய ஏற்றத்தை க ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இது வந்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கு அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் வரர் அதீத சுபத்துவம் வரர் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது சுக்ர பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால அதீத சுபத்துவமுடைய அதாவது ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகிடும் இந்த வாரம் இருந்தாலும் மார்கழி மாதம்ன்றதுனால அடுத்த மாதத்தில் வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாம் உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இருபத்தி நாலாம் தேதி காலை ஒரு நாலு மணியிலிருந்து அந்த எட்டாம் இடத்தில் இருக்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம் இருந்தாலும் பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது பத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியதுனால வெளிநாடு மூலியமாக தொடர்புகள் மூலியமாக திடீர் பண வரும் வெளிநாட்டு சம்பந்தமாக திடீர் பணவரவுகள் வரக்கூடிய காலகட்டம் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி அதாவது மறைந்த இடத்துலேருந்து இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சிட்டு வாங்கோ ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளோ இல்லை எல்லாம் ஆதிநார ஆதி ரங்கன்னு சொல்லக்கூடிய மைசூரில் இருக்கக்கூடிய காவேரி படுகையில் இருக்கக்கூடிய ஆதிரங்க பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வாரம் வந்தே தீரும் லோகாசமஸ்தாசுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்